அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழக சட்டசபைக்கு புதிய பெண் சபாநாயகர். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் முடிவுகள் ஜூன் மாதம் நான்காம் தேதி வெளியிடப்படும் என தலைமை தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்பு தமிழகத்தில் அமைச்சரவை மாற்றம் நடைபெறும் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது ஜூன் மாதம் அமைச்சரவை மாற்றத்திற்கு பின்பு தமிழகத்தில் சட்டமன்ற கூட்டத்தொடரும் கூட்டப்படும் என்று தெரிகிறது. எனவே தமிழக சட்டமன்றத்தின் சபாநாயகராக இருந்து வருபவர் அப்பாவு. இவர் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். திருநெல்வேலி மாவட்டத்திற்கு திமுக சார்பில் அமைச்சர்கள் எவரும் இல்லை. ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சர் ராஜகண்ணப்பனே திருநெல்வேலி மாவட்டத்திற்கும் பொறுப்பு அமைச்சராக இருந்து வருகிறார். திருநெல்வேலி மாவட்டத்திற்கென்று அமைச்சரவையில் ஒரு பிரதிநிதித்துவம் வேண்டும் என்று திருநெல்வேலியைச் சேர்ந்தவர்கள் கருதுகிறார்கள். தற்பொழுது சபாநாயகராக இருந்து வரக்கூடிய திரு அப்பாவு அவர்களும் மீண்டும் சபாநாயகராக தொடர விரும்பவில்லை என்று சொல்லப்படுகிறது. அவர் அமைச்சரவையில் இடம்பெற வேண்டும் என்றே விரும்புகிறாராம். எனவே அவர் முதலமைச்சரிடம் தனக்கு அமைச்சரவையில் இடம் கொடுத்தால் போதும், சபாநாயகராக தொடர விரும்பவில்லை என்று கூறிவிட்டாராம். இதனால் தமிழகத்தில் புதிய சபாநாயகர் தேர்வு செய்யப்படுவார் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தல் நடைபெற்ற போதே திமுகவை சார்ந்த சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்கள் வெற்றி பெற்றால் அவர்தான் சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று சொல்லப்பட்டு வந்தது. இவர் திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். திருப்பூர் மாவட்டத்தின் திமுக அமைச்சராக இருந்து வரக்கூடிய முத்துசாமி அவர்கள் பல உள்ளடி வேலைகளை பார்த்து சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்களை தோற்கடித்ததாக அப்பொழுதே பல தொலைக்காட்சிகளில் செய்தி வெளிவந்தது. சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்களும் தனது பேட்டியில் இதையே தெரிவித்துவிட்டு கட்சியிலிருந்தே வெளியேறிவிட்டார். தற்பொழுது தமிழக அமைச்சரவையில் இரண்டு பெண் அமைச்சர்கள் உள்ளார்கள். தமிழகத்திற்கு புதிய சபாநாயகராக பெண் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று திமுக தலைமை எண்ணுகிறதாம். காரணம், பெண்களுக்கு அமைச்சரவையிலும் கட்சியிலும் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று
முதலமைச்சர் விரும்புகிறார்.
பெண்களுக்கான கலைஞர் உரிமைத் தொகை, இலவச பேருந்து வசதி போன்றவற்றால் திமுகவிற்கு பெண் வாக்காளர்கள் அதிகரித்துள்ளதாகவும் இதனை மேலும் அதிகப்படுத்த
கட்சியிலும் அமைச்சரவையிலும் அதிக அளவு பெண்களை சேர்க்க திட்டமிட்டுள்ளார்.
எனவே புதிய சபாநாயகராக பெண் ஒருவரை தேர்ந்தெடுக்கலாமா என்று அறிவாலயம் ஆலோசித்து வருகிறதாம். தற்பொழுது திமுக சார்பில் மூன்று பெயர்களின் பெயர்கள் சபாநாயகர் பதவிக்கு அடிபடுகிறது. ஒன்று கீதாஜீவன்,
சமூக நலத்துறை அமைச்சராக இருந்து வருகிறார்.
இதேபோன்று கயல்விழி செல்வராஜ்,
இவர் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சராக இருந்து வருகின்றார்.
மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய தமிழரசி ரவிக்குமார் அவர்கள் முன்னாள் அமைச்சராக இருந்தவர்.
இந்த முறையும் அமைச்சரவையில் இடம் பெறுவார் என்று நம்பியிருந்தார். ஆனால்
இவர் அமைச்சரவையில் இடம்பெறவில்லை. இந்த மூன்று பேர்களில் ஒருவரை
தமிழக சட்டமன்றத்திற்கு சபாநாயகராக தேர்வு செய்யலாம் என்ற எண்ணத்தில் திமுக தலைமை இருப்பதாக கூறப்படுகிறது.
நன்றி.